Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வீட்டிலையே எப்படி வந்து தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மூணு காஞ்ச தேங்காய், கொப்பரை தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்கணும். மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக சிரமமாக இருக்கும். தண்ணி ஊற்றி ஊற்றி அரைக்கணும். நம்ம பால் எந்த அளவுக்கு நல்லா எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு எண்ணெயோட அளவு. அதனால் நீங்கள் கடைசியாக வெறுமனை சக்கை வர்ற அளவுக்கு நீங்கள் பால் எடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பால் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் வந்து அந்த சக்கை. இதை நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ வந்து இதை வந்து வெளியிலையே ஒரு ஆறு மணி நேரம் வச்சு மூடி வைக்கணும். அந்த ஆறு மணி நேரம் வச்சு மூடினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால், ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி மேலே தேங்காய் எண்ணெய் மட்டும் கட்டியாக வந்து நிற்கும். அந்த க்ரீம் மட்டும் வந்து நிற்கும். ஸோ இப்போ அதை மட்டும் எடுத்து கீழே இருக்கிற தண்ணியை நம்ம வே நம்ம வந்து கீழே ஊற்றிடலாம். இதுதான் வந்து தேங்காய் எண்ணெயோட க்ரீமு. இதுலேருந்து தான் நம்ம தேங்காய் எண்ணெய் எடுக்க போகிறோம். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா போதும். முதல்ல ஒரு ஆறு மணி நேரம் வெளியில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அது ரொம்ப ஞாபகமாக வச்சுக்கணும். இப்போ வந்து இதை வந்து நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சே நம்ம வந்து மெது மெதுவாக வந்து நம்ம வந்து கொதிக்க விடணும். ரொம்ப அதிகமான ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ இதை நம்ம வந்து அடிப்பிடிக்க விடாமல் மட்டும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நடுவில் வந்து அந்த க்ரீம் மட்டும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் மறுபடியும் மெதுவாக சிம்மில் வச்சே நம்ம ஃபுல்லாக பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா உருண்டை உருண்டையாக நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த நடுவில் இந்த இருக்கிற க்ரீம் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் மாறி ஒரு கல்லுப்பு மாதிரி வரும். இந்த மாதிரி கல்லுப்பு மாதிரி வர ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இது வந்து ப்ரௌன் கலர் வந்து கருப்பு கலராக மாறாமல் இருக்கிற மாறாமல் இருக்கணும். ஏன்னா கரு கருகி போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வந்து வீட்டிலேயே தேங்காய் எண்ணெய் பண்ணிடலாம். இப்போ வெளியில் கடையில் என்ன கலக்குறாங்கங்கிற மாதிரி யோசனை இருக்கிறவங்க, இல்லை சில நேரம் வந்து கொப்பரை தேங்காய் நமக்கு கிடைக்கும், அதில் என்ன பண்ணணும்னு தெரியாது நமக்கு. அப்படி இருக்கிற டைமில் நம்ம வீட்டிலையே நமக்கு தேவையான தேங்காய் எண்ணெயை ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். அந்த பால் எடுக்கிறது மாத்திரம்தான் வேலை, வேறு எந்த வேலையும் இல்லை. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ரொம்ப சிம்பிளான ஹோம்மேட் coconut oil ready ஆகிடுச்சு. இதை நான் ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். மூணே மூணு தேங்காயில் தான் பண்ணேன். அதுவே இவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.